அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை ஏப்ரல் 21ஆம் தேதி சித்திரை 8 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை திரையோதசி. இந்த வளர்பிறை திரையோதசி என்று பிரதோஷ வழிபாடு செய்ய வேண்டிய அற்புதமான நாள். இந்த பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை என்று வருவதால் ஆதி பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு கிழமையிலும் வருகின்ற பிரதோஷத்திற்கு குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அபூர்வமான சக்தி உண்டு. அந்த விதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற இந்த பிரதோஷம் எந்தெந்த பிரச்சனைகளை தீர்க்கும் என்பதை பற்றியும், வழிபடும் முறை, கூற வேண்டிய மந்திரங்கள், எந்த ராசிக்காரர் எந்த பொருட்களை சிவ அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கும் சில குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அபூர்வமான சக்தி உண்டு. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷ விரதம் கடைபிடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷமும் மிகவும் உன்னதமானதாக கருதப்படுகிறது. பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் ஞாயிற்றுக்கிழமையன்று ராகு காலத்தில் வருகிறது. இதனாலும் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. அதாவது பிரதோஷ வேளையும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலமும் சேர்ந்து வருவதுமே நமக்கு மிக அற்புத நாளாக கருதப்படுகிறது. இந்த வேளையில் ராகு காலமும் பிரதோஷ வேளையும் இணைந்திருக்கும் இந்த நேரத்தில் நாம் சிவாலயத்திற்கு சென்று அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்வது கூடுதலான பலன்களை தரும். இந்த கிழமையில் பிரதோஷ வழிபாடு செய்வதன் மூலம் சிம்ம லக்னம் மற்றும் சிம்ம ராசியினருக்கும் சூரிய தசை புத்தி நடப்பவர்களுக்கும் ஜனன ஜாதக ரீதியான தோஷம் நீங்கும். சூரிய தோஷம், ராகு கேது தோஷம், கிரகண தோஷம் அகலும். தந்தை மகன் உறவில் சுமூகம் ஏற்படும். இருதயம், வலது கண் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். அரசு உத்தியோக முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவியில் உள்ள பிரச்சனைகள் அகன்று பதவி நிலைக்கும். கூடுதல் பலன் கிடைக்க சர்க்கரை பொங்கலை நிவேதனமாக படைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். பிரதோஷ வேளையான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்கள். நந்திக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கண்டுகளித்து அருகம்புல் மாலை சாத்தி 2 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்து தூப தீப ஆராதனைகளை கண்டுகளிக்க வேண்டும். நந்தீஸ்வரரை வணங்கும் பொழுது கூற வேண்டிய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி.
ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. பின் சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு எந்த ராசிக்காரர்கள் எந்த பொருட்களை வாங்கி தருவதன் மூலம் உங்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்களின் வாழ்க்கை முன்னேற்ற பாதை நோக்கி செல்லும் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் மஞ்சள் பொடி, நல்ல நட்பு கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் திரவிய பொடி, நாள்பட்ட நோய் இருந்தால் அது நீங்கும். மிதுன ராசிக்காரர்கள் அரிசி மாவு பொடி, அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து செல்வம் அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்கள் பசும்பால் வாங்கி கொடுக்க வேண்டும், நீண்ட ஆயுள் கிட்டும். சிம்ம ராசிக்காரர்கள் பசும் தயிர், பிள்ளை வரம் கிட்டும் மற்றும் சந்ததி வளரும். கன்னி ராசிக்காரர்கள் தேன், உடல் ஆரோக்கியம் மேம்படுவதோடு நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும். துலாம் ராசிக்காரர்கள் இளநீர், சந்ததி வளரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் பழச்சாறு, நல்ல உடல் ஆரோக்கியம் கிட்டும். தனுசு ராசிக்காரர்கள் விபூதி, வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் கிட்டும். மகர ராசிக்காரர்கள் பன்னீர், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கும்ப ராசிக்காரர்கள் வில்வ இலை, உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிட்டும். மீன ராசிக்காரர்கள் சிவன் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் சந்தனம், எந்தவித பொருளாதார பிரச்சனையும் ஏற்படாது. பின் சிவனுக்கு வில்வ மாலை சாத்தி தூப தீப ஆராதனைகளை கண்டு களியுங்கள். சிவனை வணங்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய. பின் நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவ தரிசனம் செய்து சோமசூக்த பிரதட்சணம் செய்து ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து சிவனை மனதில் நிறுத்தி உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பிரார்த்தியுங்கள். இப்போ இந்த பதிவின் மூலமாக நாளை ஞாயிற்றுக்கிழமையன்று வருகின்ற பிரதோஷத்தன்று வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் எப்படி வழிபட்டால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும், வழிபடும் முறை, கூற வேண்டிய மந்திரங்கள், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், எந்த ராசிக்காரர் எந்த அபிஷேக பொருளை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதை பற்றியோ நம்ம தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பட்டனை அழுத்தி எங்களோடு இணைந்தால் எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.